அங்க வருது பாரு நீ. வா, அங்க பாரு.
ஓரமாக நின்றுடாங்க, வாடா.
ஏ ஓடி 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 ஓடி.
சரி வந்துருவீங்க, இப்படி வந்துருங்க.
நான் வீடியோ பண்ணிப்போம்.
சின்ன அப்படியே
எங்க எனக்கு பக்கத்துல தான் நான் நிற்பேன்.
எல்லாரும்
சரி.
இனி குட்டி உங்க வண்டியை பாரு. ஏய் அப்பா வண்டி பாரு, பாய் சொல்லு அப்பாவுக்கு. இனி இந்த டெம்போ தான் இனி குட்டியோட டெம்போ. ஏய் அப்பாவுக்கு பாய் சொல்லையா?
பார்க்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான தருணம் தான் இது. உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நாங்கள் சொல்ல போனால். இப்போ நான், மாமி, அம்மா எல்லாரும் இந்த இடத்துல எதுக்காக நிற்கிறோம்னா உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்காக தான். ரொம்ப நாள் எதிர்பார்த்த நாள் இது. இந்த ரொம்ப சந்தோஷமான செய்தியை வந்து மாமியே சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து புதுசாக வந்து இடம் வாங்கியிருக்கிறோம். இந்த இந்த இடத்துல வந்து நாங்கள் வீடு கட்ட போகிறோம்.
மாமி சொன்னதுமே இந்த இந்த இடம் தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொந்த இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நிறைய ஆசை இருக்கும். அது வந்து எங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுல இருந்து அது முடியும் தான் வந்து இடம் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா இது வயலாக தான் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் முன்ன பழைய இடத்துல இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்து பைக்கு எதுவுமே போக முடியாது. கோடை காலத்தில் வந்து கொண்டு போகலாம். தண்ணி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கும், வரப்பில் தான் போகணும். அதுக்காக மட்டும்தான் தனியாக இடம் வாங்கி வீடு கட்டலாங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இடம் வாங்கியிருக்கோம் புதுசாக. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் தான் நாங்கள் வயலாக தான் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த வயலாக தான் வாங்கியிருக்கிறோம். இதில் தான் மண் அடித்து தூக்கணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தோருக்கு பாருங்க, பைபாஸ் பஸ் போகிற ரோடு.
தூக்கி போடு. நான் நான் தூக்கி போடு.
இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலாவது போஸ்ட்டு இங்கேருந்து போஸ்ட்டு கட்டப்போம்.
பாக்கெட்டுக்குள்ள கல்லு தூக்கி
இந்த இருக்கு பாருங்க போஸ்ட் மரம். இதுலேருந்து ஒரு நாலு போஸ்ட்டு, நாலாவது போஸ்ட்டு கிட்ட தான் மெயின் ரோடு இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுங்கன்னு ஒரு அக்கா வீடு கட்டிருக்கிறாங்க.
இந்த கல்லை வச்சு உடைக்கி சிலது உடச்சி
அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வயல் தான், யார் வீடுமே இல்லை. இனிமேல் தான் வீடு கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் நாங்கள் வந்து வயலாக வாங்கியிருக்கிறோம். ஏன்னா இதில் வந்து இங்கே பாருங்க சேப்பு கப்பி ரோடு தான் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தார் ரோடு வந்துடும். இது வந்து நேராக பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கரைக்கு போகுது. அங்கே ஒரு ஆறு இருக்குது, அங்கே தான் போகுது இந்த க ரோடு. இது வந்து நேராக பைபாஸ் ரோட்டுக்கு தான் போகுது. இந்த இருக்கு பாருங்க இடம். இந்த இடம் தான் வாங்கியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
பைத்தியம் அடிட்டு இருக்காங்க.
தோல
பெரிய கடை.
வேலி இருக்கு பாருங்க. இந்த வேலியில இருந்து இந்த வரப்பு முடியும். அகலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலியில இருந்து இந்த வரப்பு முடியும் தான் எங்களோட இடம். இதுல இருந்து பாத்தீங்கன்னா தோ கல்லு நட்டுருக்குறோம் பாருங்க. அந்த கல்லு நட்டுக்கிறதுல இருந்து இந்த ரோடு முடியும். இந்த இடத்த வாங்கியிருக்கிறோம் வயலை. அந்த அது முடியும் தான்.
அப்படியே அப்படியே காமிச்சிக்கிட்டு வா.
இந்த இடத்த சுத்திலுமே பாருங்க, ஆடு மாடு பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுதான் கிராமங்கிறது. கிராமத்துல இருந்தாலுமே ஒரு தனி அழகுதான். நம்ம எவ்வளவுதான் பணம் காசோட வந்து டவுன்ல இருந்தாலும் அதே மாதிரி ஒரு நல்ல சுற்றுச்சூழல் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கிராமத்துல மட்டும்தான் கிடைக்கும். நம்ம இயற்கையை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம கிராமத்துல தான் அது கிடைக்கும். வந்து இடம் வாங்கி இருக்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. நாங்க வந்து சீக்கிரம் வீடு கட்டணும். வீடு வந்து இந்த போஸ்ட் மரம் பாருங்க, இந்த போஸ்ட் மரத்துக்கு அந்த இடத்த விட்டுட்டு இந்த தான் வீடு கட்டுறதா ஐடியா. இந்த இடத்துல வந்து எங்கன்னா வீடு கட்ட போறோம்னா இந்த இடத்துல தான் வீடு கட்ட போறோம். இதுக்கு இந்தண்ட வந்து ப கொஞ்சம் இடம் விட்டுட்டு நடு திட்டுல தான் வந்து வீடு கட்ட போறோம். ஏன்னா கொல்லை பக்கம் பின்பக்கமும் வேணும், அதனால இந்த இடத்துல தான் வீடு கட்ட போறோம். இன்னைக்கு வந்து நாங்க இடம் வாங்கியிருக்கிறோம். இதை உங்கள்கிட்ட வந்து தெரிவிச்சிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பழைய இடத்துல தான் வந்து இருந்துக்கிட்டு இருந்தோம். வந்து பார்த்திங்கன்னா மழைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வரப்பில் ஒரு வரப்பில் தான் போகணும். அதனால வந்து இப்போ வந்து நாங்கள் புதுசாக வந்து நாங்கள் இடம் வாங்கியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து வீடு கட்ட போகிறோம். நாங்கள் வந்து பழைய இடத்துல வந்து நாங்கள் வந்து வீடு கட்டலை. ஏன்னா தண்ணியில் போ போகிறது வந்து மழை தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கோடை காலத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் போவோம், வண்டியெல்லாம் வீட்டுக்கு வரும். இப்போ வந்து இந்த த இந்த மாதிரி தண்ணி நாளில் வந்து வண்டியெல்லாம் வீட்டுக்கு வர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வந்து நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து வீடு கட்டாமல் நாங்கள் வந்து புதுசாக இப்போ இடம் வாங்கியிருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்ட போகிறோம்.
ஆமா, ஏன்னா அவ்வளோ இதுவும் கஷ்டப்பட்டோம் அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறப்போ. பப்ளு சகாசெல்லாம் வந்து கை குழந்தையா இருக்கிறப்போ வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுறோங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து வீடு கட்டுறதா ஐடியாலாம் இருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் தரீங்கன்னு அர்த்தம். நம்மளோட வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பார்க்காத நீங்கள் நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ வந்து பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மகேஷ் சொன்னது மாதிரியே செய்யுங்க. தொடர்ந்து உங்கள் அந்த ஆதரவு கிடைக்கணும்.
பொண்ணு இந்த இடத்துல இருந்துக்கிட்டு ரொம்ப தண்ணியில் ரொம்ப சங்கடப்படுறாங்க. இப்போ டவுனில் இருக்கிறாங்க. பிள்ளை பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வண்டி வாசம் ஒன்றும் போக முடியலை. இப்போ இந்த இடம் வாங்கி இப்போ வீடு கட்ட போகிறாங்க. இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குது, அதில் ஒன்றும் பண்ண முடியாது. உடம்பு முடியாமல் போய்டும் தண்ணியில் நடந்தாக்கா. புதுசாக இடம் வாங்கி இப்போ வீடு கட்ட போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.